ஒரு சிறுவன் ஒரு பள்ளியில் புதிதாக சேருகின்றான். மாலையில் பள்ளி முடிந்ததும் மாணவர்கள் பல பல வர்ணமுடைய பந்துகளை எடுத்து ஒருவர் மீது ஒருவர் எறிந்து விளையாடுகிறார்கள். ஒரே கூச்சலும் கொண்டாட்டமும் சிரிப்பொலியுமாக மைதானம் களைகட்டி இருந்தது. புதிதாக சேர்ந்த அந்த மாணவனும் மிகுந்த ஆர்வத்துடன் கீழே கிடந்த ஒரு பந்தை எடுத்து அதை அடுத்தவர் மீது வீச நினைப்பதற்குள் மொத்த மாணவர்களும் ஒன்று சேர்ந்தாற்போல் அந்த புதிய மாணவனை எட்டு திசையிலிருந்தும் தாக்க ஆரம்பித்தார்கள். புதிய மாணவனுக்கோ பெரும் அதிர்ச்சி, அழுகையே வந்துவிட்டது. என்னை மட்டும் ஏன் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தாக்குகிறார்கள்? நான் யாருக்கு என்ன கெடுதல் செய்தேன் என பலவாறு எண்ணிக்கொண்டே மைதானத்தை விட்டு சோகமாக வெளியேறி நடந்து செல்கின்றான். அப்போது இன்னொரு மாணவன் இந்த புதிய மாணவனின் கரங்களை அன்புடன் பற்றி கொண்டு, நண்பா, உனக்கு இந்த விளையாட்டின் விதிமுறை தெரியாதா? யார் கையில் ஊதா நிற பந்து இருக்கிறதோ அவர்களை எல்லோரும் சேர்ந்து தாக்க வேண்டும். இதுதான் இந்த விளையாட்டினுடைய சட்டம், ரூலே ஆகும். இனி கவனமாயிரு, மற்றபடி இங்குள்ள எல்லோருமே பழகுவதற்கு மிக இனிமையானவர்கள்தான் என்று கூறி புன்னகை செய்தான். வாழ்வும் ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறது. யார் எதிர்மறை கண்ணோட்டத்தோடு நெகட்டிவ் ஆட்டிடியூடுடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா துயரங்களையும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டமே.